காலநிலை மாற்றத்திற்கு மத்தியில் வர்த்தக துறைக்கு உள்ள சந்தர்ப்பங்கள் மற்றும் சவால்கள் தொடர்பிலான செயலமர்வொன்று கொழும்பில் இன்று நடைபெற்றது. இதன்போது மின்சார சபையின் தலைமுறை திட்டம் தொடர்பில் விமர்சனங்கள் எழுப்பப்பட்டன.
What I've seen from the Central Electricity Board.
உலகிற்கு தேவைப்படுவது நான் இங்கு மின்சார சபையில் கண்ட விடயங்கள் அல்ல. நிலக்கரி பாவனையில் 43,71,21,647 முன்னோக்கி செல்ல வேண்டும் என மின்சார சபை கூறுகின்றது. அது நிலக்கரி பாவனையை 5 மடங்கால் அதிகரிக்கும் விடயமாகும். மீள் புதுப்பித்தல் சக்தியை அதிகரிப்பது தொடர்பில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகளையும் இலங்கையையும் நோக்கும் போது அதனை சிறந்த முதலீடாக நான் காணவில்லை. நாம் தற்போது செயற்பட வேண்டும். வீண் விரயம் செய்யும் காலம் அல்ல. காலநிலை மாற்றங்கள் மூலம் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும் வகையில் திட்டமிட வேண்டும். இலங்கையும் எதிர்காலத்தில் செயற்பாட்டு உறுப்பினராக மாறும் என நான் எதிர்பார்க்கிறேன். இவ்வாறான தேசத்திற்கு ஜனாதிபதியினால் தலைமைத்துவம் வழங்க முடியும் என நான் நம்பிக்கை கொள்கிறேன். காலநிலை மாற்றம் மூலம் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும் சிறந்த நடைமுறை கையாள முடியும் என நான் நம்புகிறேன்.
அமெரிக்க வணிக சபை ஏற்பாடு செய்திருந்த இந்த செயலமர்வு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் நடைபெற்றது. காலநிலை மாற்றங்களை குறைப்பதற்காக ஜனாதிபதி எடுத்த முயற்சிகள் இங்கு பாராட்டப்பட்டன.